வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நம்ம பேச போகிறது சப்போட்டா பழம் பற்றி தாங்க. அதாவது நமக்கு எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு பழம் சப்போட்டா தாங்க. இந்த பழம் சுவையாகவும் இருக்கும். அதுக்கு உள்ள அதில் உள்ள ஆரோக்கிய நன்மைகள் என்னென்னு தெரியுமா? அதை வந்து பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க. அதனால் இன்று இது சப்போட்டாவின் ஆரோக்கிய ரகசியங்களை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவது சத்துக்கள் நிறைந்த பழம். சப்போட்டா என்பது விட்டமின் ஏ, சி மற்றும் இ நிறைந்தவை கொண்டிருக்கும். அதோடு உடலுக்கு தேவையான நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட், கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் இரும்பு சத்து என பல சத்துக்கள் இதில் நிறைய இருக்குங்க. இரண்டாவது, ஜீரணத்துக்கு சிறந்தது. இதில் உள்ள நார்ச்சத்து நம்ம ஜீரண முறையை ரொம்ப நல்லா சீர்படுத்துங்க. அதனால் கழுப்பில் சிரமம் இருப்பவர்களுக்கு இது நல்ல நலமான தீர்வாக இருக்குங்க. மூன்றாவது, எடையை கட்டுப்பாடுத்துக்கவும் உதவுகிறதுங்க. நீங்கள் வந்து நெய், எண்ணெய், இனிப்பு போன்ற எதுவும் சேர்க்காம சப்போட்டாவை டயட் பிளானில் சேர்த்திங்கன்னா அது ரொம்ப நல்லதுங்க. அதாவது இயற்கையான இனிப்பு, அதில் வந்து அதிகமான கலோரி இல்லாமல். நான்காவது, தோல் மற்றும் முடிக்கு ரொம்ப நல்லதுங்க. விட்டமின் இ அதிகமாக இருக்கிறதுனால சப்போட்டா தோல் பிரச்சனை மற்றும் முடி உதிர்வுக்கு ரொம்ப நல்ல சிகிச்சைங்க. ஐந்தாவது, உடல் சக்தியவும் அதிகரிக்கிறதுங்க. உணவு இடையே சாப்பிட்டோன்னா உடனடி சக்தி நம்மளுக்கு கிடைக்குதுங்க. அதனால் சப்போட்டா வந்து ஒரு நேச்சுரல் எனர்ஜி பார்னு கூட சொல்லலாங்க. ஆறாவது, உடல் இளமையை காப்பாற்றுங்க. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நம்மளுடைய செல்களை வந்து பாதுகாத்து சீக்கிரமாக முதுமை அடையாமல் இருக்கிறதுக்கும் இது ரொம்ப பயன்படுதுங்க. அதனால் இளமையை தக்க வைக்க சப்போட்டா ஒரு நல்ல சிறந்த உணவாகுங்க. இதோ நண்பர்களே, இவ்வளோ சப்போட்டாவுக்கு நன்மைகள் இருக்குது. அதனால் அடுத்த முறை நீங்கள் இந்த பழத்தை பார்த்தீங்கன்னா நான் டக்குன்னு வாங்கிட்டு சுகமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. புதிய வீடியோவில் மற்றும் ஆரோக்கிய தகவலுக்கும் தொடர்ந்து நம்ம சேனலை பின்தொடருங்க. நன்றி. உங்கள் ஆரோக்கிய வாழ்வுக்கு வாழ்த்துக்கள்.